ஓம் ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நீளாதுங்கஸ்தனகிரீதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகளிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. அன்னவயல் புதுவையாண்டாளரங்கருக்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாளே நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை பாசுரம் பனிரெண்டு. கனைத்திளங்கற்றெருமை கண்ணுக்கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லஞ்சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீடனின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்திறவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய். பதினொன்றாவது பாசுரத்தில் சுற்றத்தாருடன் தோழியின் திருமாளிகை முற்றத்தை புகுந்து கண்ணனின் பெருமைகளை பாடியும் எழாது இருக்கின்றாயே என்று கேட்ட ஆண்டாள் இந்த பாசுரத்தில் மனத்துக்கினியானான ஸ்ரீராமன் சீற்றத்தை சொல்லிப் பாடுகிறோம், தோழியே துயில் எழுவாய் என்று பாடுகிறார். இளங்கன்றுகளை உடைய எருமைகள் தம் மடியில் பால் கறப்பவர் இல்லாததால் கனத்து கதறிக்கொண்டிருக்கும். அப்போது கன்றுகளின் நினைவு வர அவற்றின் மீது இரக்கம் கொண்டு கன்றுகளுக்கு பாலூட்டுவதாக எண்ணி அந்த நினைவினால் முலை வழியே இடைவிடாமல் அவை பால் சொரியும். அவ்வாறு பெருகிய பால் வீடு முழுவதும் நிறைந்து ஈரமாகி சேறாகிவிடும். இத்தகைய வளமை நிறைந்த செல்வத்தை உடையவனின் தங்கையே, சீதை பிராட்டியை தன்னிடமிருந்து பிரித்தானே என்ற சீற்றத்தால் தென்னிலங்கை அரசன் ராவணனை கொன்று ஒழித்தான் அந்த ராமபிரான்.
எங்கள் மனத்துக்கு இனியவனான அந்த ராமபிரானை நாங்கள் பாடியபடியே இருக்கின்றோம். மார்கழி பனியானது எங்கள் தலையில் விழும்படி உன் மாளிகையின் வாசல் புறத்தை வந்து நின்றபடி நாங்கள் ராமனை பாடுகின்றோம். ஆனால் நீயோ வாய் திறந்தும் பேசாது இருக்கின்றாயே. எங்கள் ஆற்றாமையை அறிந்து கொண்ட பிறகாவது நீ எழுந்து வந்து கதவை திறக்கலாகாதா? இது என்ன இப்படி ஓயாத உறக்கம்? இந்த ஊரில் உள்ள வீட்டுக்காரர்கள் அனைவருக்குமே நாங்கள் உன் மாளிகை வாசலில் திரண்டு வந்து நிற்பது தெரிந்துள்ளது. அப்படி இருக்க நீ இன்னும் இவ்வாறு பேருறக்கம் கொள்ளலாமோ என்று வினவுகிறார் ஆண்டாள் இந்த பாசுரத்தில்.